3 சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவுங்க 27க்கு 55ங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. மெயின் ரோடு பேஸில் வருதுங்க உங்களுக்கு. 40 அடி மெயின் ரோடு பேஸ்லேயே வருதுங்க உங்களுக்கு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோடு பெருந்துறை ரோடுல அமராவதி பாளையம் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி வீடு வந்து அமையுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தார் ரோடு பேசுலேயே அமைஞ்சிருக்குங்க உங்களுக்கு. மெயின் ரோடு பேஸில் 40 அடி ரோடுங்க. கேட்டு நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க உங்களுக்கு. படிக்கட்டு படிக்கட்டு இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. சுற்றியும் இடம் இருக்குங்க வீட்டுக்கு. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 17 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் மாடல் கிச்சனுங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வித்து டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க உங்களுக்கு. டைனிங் ஹாலும் உங்களுக்கு வந்துடுதுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 10க்கு 16 சைஸில் ரெண்டு பெட்ரூமு ரெண்டுக்குமே அட்டாச் வந்துடுங்க. இது சாமி ரூம் தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ரெண்டு பெட்ரூமே 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே இடம் இருக்குங்க உங்களுக்கு. ரெண்டுலையுமே அட்டாச் வந்துடுங்க. இந்த பில்டிங் செங்கல் கட்டின பில்டிங்கு. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 69 லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தேன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை வாங்கணும்னு நினைக்கிறாங்க, புக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.